வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சம்சம். எம்பெருமான் கருணை முழும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாயம்பு திருப்பண மகாமந்திரத்தில் கௌமாரன் வருஷப்படி பாடல் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து சங்குவார் முடி என துவங்கும் ராஜபுரத்து திருப்புகழுக்கான இசைவடித்தை பழனியாண்டவன் திருடிலும் ராஜபுரம் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தந்த தானன தத்தன தந்த தானன தத்தன தந்த தானன தத்தன தனதான. சங்கு வார்முடி பொன்கழல் பொங்கு சாமரை கத்திகை தண்டு மாகரி பெற்றவன் வெகு கோடி வெகு கோடி சந்த பாஷைகள் கற்றவன் மந்திரவாதி சதுர்க்கவி சண்டமாருத மற்றுள கவிராஜ கவிராஜ பங்கி பால சரஸ்வதி சங்க நூல்கள் விதித்த பிரபந்த போதம் உரைத்திடு புலவோன் யான். பண்டை மூஎழுவர்க்கு எதிர்கண்ட நீயும் எனச் சில பஞ்ச பாதகரை புகழ் செய்யலாமோ முருகா. வெங்கை யானை வனத்திடை துங்க மாமுதலைக்கு வெருண்டு மூலம் என கருடனில் ஏறி கருடனில் ஏறி விண்பராவ அடுக்கிய மண்பராவ அதற்கு இதம் பராவ அடுப்பவன் மருகோனே முருகா. கொங்கண ஆதி தரப்பெரு கொங்கின் ஊடு சுகித்திடு கொங்கின் வீர கணப்பிரிய குமரா பொன் கொங்குலாவு குறக்கொடி கொங்கையே தழுவி செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே முருகா. கொங்கண ஆதி தரப்பெரு கொங்கின் ஊடு சுகித்திடு கொங்கின் வீர கணப்பிரிய குமரா பொன் கொங்குலாவு குறக்கொடி கொங்கையே தழுவி செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே முருகா. பண்டை மூஎழுவர்க்கு எதிர்கண்ட நீயும் எனச் சில பஞ்ச பாதகரை புகழ் செய்யலாமோ முருகா. பஞ்ச பாதகரை புகழ் செய்யலாமோ முருகா.
செறி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளே முருகா முருகா. பண்டை மூ எழுவர்க்கு எதிர்கண்ட நீயும் என சில பஞ்சபாதகரை புகழ் செயலாமோ முருகா. வெங்கை யானை வனத்திடை துங்க மா முதலைக்கு வெருண்டு மூலமென கருடனில் ஏறி விண்பராவ அடுக்கிய மண்பராவ அதற்கு இதம் பராவ அடுப்பவன் மருகோனே கொங்கணாதி தரப்பெரு கொங்கின் ஊடு சுகித்திடு கொங்கின் வீர கணப்பிரிய குமரா பொன் கொங்குலாவு குரக்குடி கொங்கையே தழுவி சரி கொங்கு ராஜபுரத்துறை பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்ட திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சம்சம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.